வந்து கொதிக்க வைக்கிற போது அது அமிலமா மாறிடுது. அதாவது அமிலம்னா புரியுது உங்களுக்கு, ஆசிடா மாறிடுது. அதுதான் உங்களுக்கு மூட்டு வலி, இடுப்பு வலி, குறுக்கு வலி, நரம்பு தளர்ச்சி எல்லாமா மாறுது. எல்லாரும் கேட்போம், ஐயா தலை வெடிச்சிரும் போல இருக்கு. ரைட்டு, நம்ம ஊரு பாரம்பரியமான ஒரு விஷயம் இருக்கு. அந்த பாரம்பரிய விஷயமான ஒரு காப்பி சொல்லுங்கம்மா. நம்ம ஊரு பாரம்பரியம் சுக்கு காப்பி, நீராகாரம். வெரி குட், எல்லாம் அம்மா கைதுட்டுங்க. நீராகாரம், வயிறு குளு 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 குளுக்குன்னு இருக்கும். எவ்வளவு வேலை பார்த்தாலும் உடம்பு கம்பா இருக்கும். அடுத்து ஐயா சொன்னாரு சூனாமானா காப்பி, சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியமும் இல்லை. சொல்லுங்க,
சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியம் மிஞ்சிய.
சுப்பிரமணிக்கு இணையான சாமியும் இல்லை. சுக்கு மல்லி காஃபி பித்தத்தை சரி பண்ணிடும். ஆனா இதை நம்ம சாப்பிட்டோம்னா நோயே கிடையாது. சளி பிடிக்காது, காய்ச்சல் வராது, கிருகிருப்பு வராது. உங்களுக்கு டாக்டர் போயினா உடனே பிரஷர்னு சொல்லி என்ன பண்ணிடுவாரு, பிரஷர்னு சொல்லி பிரஷருக்கு மாத்திரத்தை இங்க வச்சிருவாரு சாவர வரைக்கும். ஆனா நம்ம இப்பவே புத்திசாலியா இருக்கிற காலங்கள்ல நல்ல சுக்கு மல்லி காஃபி நம்மளே வீட்டுல ரெண்டு சுக்கு மல்லியை தட்டி போட்டோம்னா கம்ம கம்ம கம்மான்னு மணக்க வேற செய்யும். அப்படியே சாப்பிட்டோம்னா உடம்பு சுறுசுறுப்பாயிரும்.
நல்லா இருக்குது என்கிட்ட.
அலர்ஜி அவர் கையில கொடுத்துருங்க தோலை.